வணக்கம், நான் உங்கள் விக்கி ப்ரோஸ். நமக்கு என்கடி ஞானத்தையும் வேத ஜோதிட ஞானத்தையும் ஆன்மீக ஞானத்தையும் வழங்கிய அனைத்து குருமார்களுக்கும் நன்றி. அண்ட் அதே வேளையில் இது ஒரு ஜோதிட விளக்கு வீடியோ விருப்பம் உள்ளவர்கள் தொடர்ந்து பார்க்கலாம். நமது Vicky Broz Astrology YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கின்ற யூடியூப், ஐஜி, ஃபேஸ்புக் மற்றும் டிக்டாக்கை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கின்ற ஃபாலோ பண்ணியிருக்கக்கூடிய அனைத்து தோழ தோழிகளுக்கும் நமது நன்றிகள். ஒரு கேள்வி. வணக்கம் பிரதர், சுபர் ஓ பாவர் மறைவு ஸ்தானத்தில் இருந்தால் ஆதிபத்தியம் என் காரகம் பலன் குறையுமா? அந்த பிளானட் குரு சுக்கிரன் ஓ பௌர்ணமி சந்திரனாக இருந்தால் எப்படின்னு கேக்குறீங்களா? ஓகே, இந்த ஒரு சுபர் வந்து மறைவு ஸ்தானத்துல இருக்கிறாரு, குரு வந்து 6ல மறைகிறாரு, குரு வந்து 8ல மறைகிறாரு, எங்க மறைகிறாருன்னு பார்க்கணும் பிரதர். குரு 6இல் மறைகிறார், துலாம் லக்னத்துக்கு 6ல மறைகிறாருன்னா தலை விரிச்சு ஆட போறாரு குரு தசையில அப்படின்னு அர்த்தம். அதுவே மகர லக்னம், ஓகேங்களா? மகர லக்னம் இல்ல, ஆமா மகர லக்னம் எடுத்துக்கோ. மகர லக்னத்துல தான் அவர் அதிநட்பு ஸ்தானத்துல மறைவார். மிதுன லக்னமா இருந்தாலும் மிதுன லக்னம் எடுத்துக்கோங்களேன். ஏன் இந்த மிதுன லக்னத்தை ஸ்பெசிபிக்கா சொல்றேன்னா, குருவுக்கு பிடித்தமான அமைப்பு மிதுன லக்னம். குரு 3ல மறைஞ்சிருக்காரு, அமோகமான பலனை தசையில செய்ய போறாருன்னு அர்த்தம். ஓகேங்களா? குரு தசை உங்களை லக்னம் லக்னாதிபதியின் வலுவுக்கேற்ப மிகப்பெரிய அமைப்புகளை செய்து. இப்ப எனக்கு மிதுன லக்னம், மிதுன லக்னத்துக்கு 3ல குரு வந்து மறைஞ்சுதான். ஏன்னா குரு வந்து இவருன்னு வருவார், 7ஆம் அதிபதி ஒரு மாதிரியான இந்த அமைப்புகளை செய்யறவரா வருவார். அப்போ அவர் 3ல மறையும் பொழுது அவர் 3ஆம் இடத்துல தன்னுடைய கெட்ட ஆதிபத்திய அமைப்புகளை இழந்துட்டு அந்த வீட்டினுடைய தன்மையை புகழ், கீர்த்தி, முயற்சி, வெற்றி, லாபம் மாதிரியான அமைப்புகளை கொடுப்பாரு. ஓகேங்களா? இப்போ மிதுன லக்னமான எனக்கு குரு தசை 3ல இருந்து நடந்துகிட்டு இருக்கு. அந்த குரு தசை உங்களுக்கு தெரியும், புகழ், கீர்த்தி, அந்தஸ்து மாதிரியான அமைப்புகளை மிகப்பெரிய அளவுல கொடுத்துக்கிட்டு இருக்கு. கூடுதலா இன்னொன்னு என்ன பண்ணுது, சிம்மத்துல இருக்கு. சிம்மம் என்ன செய்யுது, ஒரு இடத்துல ஏதோ ஒரு 10-20 பேருக்கு மேல தலைமைத்துவமா என்ன வச்சிருக்குது. இதே சூரியன் நீச்சம், சூரியன் உச்சமா இருந்தாருன்னா மிகப்பெரிய அளவுல வேற மாதிரி வந்திருக்கும். அப்ப சூரியன் நீச்சம்ன்றதுனால நீச்சனின் வீட்டுல இருக்கக்கூடிய குரு தசை சுபத்துவத்தின் காரணமாக கொஞ்சம் சுப அமைப்புல அவர் இருக்கிறாரு, ஸ்தானபல அமைப்புகள் இருக்காருன்றனால இந்த தன்மையில தருதா. இந்த இடத்துல இந்த குரு மிகப்பெரிய மேன்மைகளை குரு தசையில தந்தே தீருவாருங்க. இதே மாதிரி மிதுன லக்னம் ஏன் அந்த அந்த குறிப்பிட்ட சிம்ம வீடுனா குருவுக்கு மிக பிடிச்ச வீடு. அதே மாதிரி மகர லக்னத்துக்கு 8ஆம் இடத்துல குரு இருக்காரு. உங்களை வெளிநாடு வெளி மாநில அமைப்புகள்ல கொண்டு செட்டில் பண்ண போறாரு இந்த ஒரு இடத்துல. இது வந்து அதிநட்பு ஸ்தானத்துல மறைந்த குரு. அதே மகர லக்னத்துக்கு குரு வந்து 12ஆம் இடத்துல இருக்க போறாரு. கடுமையான விரயங்களை பண்ண போறாரு. 8, 12 தான் வெளிநாடு தான் போவீங்க. வெளிநாட்டுல போய் சேமிக்க முடியாம செலவு பண்ணிக்கிட்டு கஷ்டப்பட்டு இருப்பீங்க. ஏன்னா விரையாதிபதி விரய ஆதிபத்தியமாக இருப்பார், பணத்துக்கு காரகனாக இருக்கிறாரு. தனக்காரகன் விரய ஆதிபத்தியத்தில் இருக்கிறனால உங்களுக்கு வெளிநாடு வெளி மாநில அமைப்புகள்ல செலவு பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங் மாதிரியான அமைப்புகள்ல விரயம் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. இந்த அமைப்புல வந்துருது. ஓகே, இதே மாதிரி கும்ப லக்னத்துக்கு சந்திரன் எடுத்துங்க. கும்ப லக்னத்துக்கு சந்திரன் ஒளியாக இருக்கலாம். இப்ப நீங்க பௌர்ணமி சந்திரன் கேக்குறீங்க. 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் உங்களுக்கு என்னத்து கொடுப்பாரு? கடனை கொடுத்தே தீர்வார். சந்திர தசையில கடன் அமைஞ்சே தீரும். ஆனா அந்த கடனால 10 வருஷம் கழிச்சு நீங்க வளருவீங்க. டிஃபரெண்ட் உங்களுக்கு தெரியுதா? அமாவாசை சந்திரன் 6ஆம் இடத்துல கும்ப லக்னத்துக்குங்க. சந்திர தசை உங்களை கலட்டி போட்டுக்கிட்டு இருக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க அங்க சொல்ல முடியாது. அந்த மாதிரி ஒரு நபரை அப்படித்தான் பண்ணிக்கிட்டு இருக்கு.
காலப்போக்கில் அவங்களை இல்லாமலே ஆக்கிறோம். கும்ப லக்னத்துக்கு வரக்கூடிய சந்திர தசை, ஆறாம் பாவகம் அமாவாசை, இந்த அமைப்புகள்ல இருக்கக்கூடிய இந்த சந்திரன் என்ன செய்வாரு? ஆறாம் பாவகத்தினுடைய கடுமைகளை கொடுப்பார். இதே சந்திரன் பௌர்ணமி சந்திரனா இருக்காரு, ஆறாம் பாவகத்துடைய அந்த ஆதிபத்தியத்தை கொடுத்த இடையில கூட ஒருத்தவங்க கேட்டாங்க, எப்படி சந்திரனுக்கு ஒரு ஆதிபத்தியம் தானே ஐந்தாம் இடத்துல மறைஞ்சாருன்னு சொல்லி ஒரு வீடியோல கேட்டிருப்பாங்க. ஒரே விஷயம், சந்திரனுக்கு கொடுக்கப்பட்ட, அப்படிதாங்க ஜாதகத்தை ஆளுங்களுக்கு சொல்லும் போதே முந்தா நேத்து ஒருத்தர் கேட்கிறாரு, சுக்கிரன்னா நல்லது தானே பண்ணும். உங்க ஜாதகத்துக்கு தனுசு லக்னத்துக்கு குரு சுக்கிரனுக்கு கொடுக்கப்பட்ட ஜாப் என்னவோ அந்த ஜாப்பை தான் அவர் பண்ணுவாரு. உங்க ஆபீஸ்ல உங்களுக்கு ஒரு வேலை கொடுத்துறாங்க, உங்க வேலை இடத்துல உங்களுக்கு ஒரு ஜாப் கொடுத்துறாங்க, அதை விட்டுட்டு அடுத்தவங்க வேலையை செய்ய மாட்டீங்கல்ல, அதே மாதிரி தான் பிளானட்டும் அதை விட்டுட்டு அடுத்தவங்க வேலையை செய்யாது. இந்த இடத்துல சந்திரன் ஒளியான சந்திரனாக இருக்கிற பட்சத்துல ஆறாம் பாவகத்து கடனை தந்தே தீருவார். ஆனால் அந்த கடனால பிற்பகுதியில லாபம் வரப்போகுது. கடனால செவ்வாய் திசையில, சந்திர தசை முடிஞ்சு வரக்கூடிய செவ்வாய் திசையில நீங்க லாபத்தை எடுக்க போறீங்க. லக்னம் லக்னாதிபதியோட பலத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த இடத்துல வந்துரும். வேற யாரை கேட்டுறீங்க? சுக்கிரன். ஓகே, சுக்கிரன் 6ல 3, சுக்கிரனுக்கு 8 கடுமையான மறைவுங்க. ஆனா 8ஆம் இடத்தினுடைய தன்மை என்ன? ஓகே, இந்த இடத்துல உங்களுக்கு சொல்றேன். சுக்கிர தசை நடக்குது ஒருத்தருக்கு, சுக்கிரன் 8ல மறைஞ்சிருக்கிறாரு. அவருடைய உயிர் காரகமான ஆணா இருந்தா பெண், பெண்ணா இருந்தா ஆண், எந்த விதமான நபரா நீங்க இருந்தாலும் உங்களுடைய ஆப்போசிட் பார்ட்னரை பிரிக்குது. உடல் அமைப்புகள்ல உங்களுக்கு இன்டர்கோர்ஸ் மாதிரியான விஷயங்களை கொடுக்க முடியாத அமைப்புகள்ல சுக்கிரன் பிரிச்சு, வீடு வாகனம் மாதிரியான அமைப்புகள்ல கடனை கொடுத்து வீட்டு வாகன அமைப்புகள்ல பிறந்த இடத்தை விட்டு தள்ளி கொடுப்பாரு. இவ்வளவுதான் விஷயம். இது எந்த அளவுக்கு உங்களுக்கு புரியும்னு தெரியலையே, மறுபடியும் சொல்ற பாருங்க. சுக்கிரன் 8ல மறையக்கூடாதுங்க. மறைஞ்சாருன்னா காமம் மறையும், தாம்பத்தியம் மறையும், பெண் ஆண் சம்பந்தப்படக்கூடிய அமைப்புகள் மறையும். ஓகேங்களா? எந்த லக்னக்காரராக இருந்தாலும். இந்த இடத்துல உங்களுக்கு சுக்கிர தசை வந்துருச்சு, வீடு வாகனம் லக்ஸரியான ஐபோன் முத கொண்டு எல்லாத்தையும் கொடுத்துருவாரு. ஆனால் கொடுத்த அவரு 8ஆம் பாவக ரீதியில தாம்பத்தியம் ஆண் பெண் தொடர்புகளை அப்படியே முழுசா கட் பண்ணி தூக்கி கொண்டு வெளிநாட்டு வெளி மாநிலத்துல வச்சிருப்பாரு. இல்லைங்க சுக்கிர தசை நடக்குது, நான் ரொம்ப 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 நல்லா இருக்கேன், சுக்கிரனுக்கு ஒரு பௌர்ணமி சந்திரனுடைய அதியோகம் வந்துருச்சு, நல்ல பௌர்ணமியா இருக்காரு அன்னைக்குன்னு ஒருவேளை வச்சுக்கோங்களேன், தைப்பூசமா இருக்காரு, இவரும் அவரும் கொஞ்சம் இவரு சுக்கிரனும் சூரியனும் கொஞ்சம் தள்ளி இருக்கிறாங்க, 15 டிகிரி 10 டிகிரி தள்ளி இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த சுக்கிரன் 8ஆம் இடத்தினுடைய வேற மாதிரியான பலன்களை தருவாரு. அந்த வேற மாதிரி பொது வெளியில பேச முடியாது. 8ஆம் இடம் சுக்கிரன் மறைவு, அதை வச்சு நீங்க புரிஞ்சுங்க. இந்த தன்மையில சுக்கிரன் எந்த வீட்டு ஆதிபத்தியக்காரரு அதை 8ஆம், ஒருவேளை 6ஆம் அதிபதிங்க 8ஆம் இடத்துல இருக்காருங்க, நோயை கொடுக்க போறாரு. 6ஆம் அதிபதிங்க 8ஆம் இடத்துல சுபத்துவமா இருக்கிறாருங்க, கடனை கொடுக்க போறாரு. இந்த கடனால நீங்க மிகப்பெரிய வளர்ச்சி வர போறீங்க. ஏன்னா சுக்கிரன் 2 வீடு ஆதிபத்திய பிளானட். இந்த அமைப்புகள்ல ரெண்டையும் டிஃபரெண்டா புரிஞ்சு பாருங்க. உங்களுக்கு காரகம் என்ன? குருவோட காரகம் குழந்தை, குருவோட ஆதிபத்தியம் நீங்க என்ன லக்னமோ அந்த வீட்டுக்கு அந்த அமைப்புகள்ல இருந்து கணக்கு பண்ணி பாருங்க. மேஷ லக்னமா இருந்தா குரு பாக்கிய அதிபதி, இந்த சிம்ம லக்னமா இருந்தா குரு பஞ்சமாதிபதி, மிதுன லக்னமா இருந்தா குரு வந்து 6 10ஆம் அதிபதி, அப்படி 7 10ஆம் அதிபதி, இப்படி இப்படின்னு வரும். எந்த அமைப்புகள்ல உங்களுக்கு ஆதிபத்தியம் வேற காரகம் வேறன்றதை புரிஞ்சுக்கங்க. அந்த அமைப்புகள்ல சில நல்ல தன்மைகள் அழகா புரியும் பிரதர்ஸ். சரிங்களா? நான் உங்கள் விக்கி ப்ரோஸ். நல்லது நடக்கும், எல்லோரும் நல்லா இருப்போம். வணக்கம்.